சுவாமியே சரணமையப்பா, சத்குருநாதனே சரணமையப்பா. ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான தகவல்கள், அற்புதமான ஐயப்பனுடைய ஸ்தலங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம கொஞ்சம் எபிசோடுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ரூட் மேப்பாக வந்துட்டே இருந்தோம். அப்போது அழுதாநதியை கடந்து இஞ்சிப்பாறை கோட்டைக்கு அப்புறம் இந்த கரியிலந்தோடு இந்த கல்லினங்குன்றில் வந்து கல்லை போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த இஞ்சிப்பாறை கோட்டைன்னு சொன்னேன் இல்லையா, நடுவில் அழுதா நதிக்கு அப்புறம் வருவது இஞ்சிப்பாறை கோட்டை. இந்த இஞ்சிப்பாறை கோட்டை வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல, அதாவது சபரிமலையில் இந்த இஞ்சிப்பாறை கோட்டையில தான் ஐயப்பன் வந்து ஒரு காவலனாக ஐயப்பன் பக்தர்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? சபரிமலையில் ஐயப்பன் வந்து, அதாவது எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, நம்பியார் gurusaami ஒரு வாக்கியம் சொல்லுவார், ஐயப்பன்கிற செக்யூரிட்டி வந்து சபரிமலையில் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கான், நம்மளை பத்திரமா கூட்டின்னு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் விட்டுருவான் அப்படின்னு நம்பியார் சாமி முன்னாடி அவருடைய குரூப்பில் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவதாக நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய தந்தையார் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பேற்பட்ட ஐயப்பன் வந்து எளிமையாக சொல்லணும், செக்யூரிட்டியாக இருக்கிற இடம், நமக்கு செக்யூரிட்டியாக, நமக்கு காவலராக ஐயப்பன் நம்மை பாதுகாத்து கொண்ட இடம் வந்து என்ன அப்படின்னா இந்த இஞ்சிப்பாறை கோட்டை. இந்த இஞ்சிப்பாறை கோட்டையில் வந்து ஐயப்பன் வந்து தேவன் வியாகிரபாதன் அப்படிங்கிற ஸ்வரூபத்தில் இந்த இஞ்சிப்பாறை கோட்டையில் இருக்கார். வியாகிரம் அப்படின்னா புலி அப்படின்னு அர்த்தம். அதாவது புலிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் ஐயப்பன் இந்த இடத்துல வச்சிருக்கார், இந்த இடத்துல வச்சிருக்கார். ஏன்னா யோசிச்சு பாருங்க, பெரிய பாதைங்கிறது வந்து ஒரு பெரிய வனப்பகுதி, ஒரு பெரிய காட்டுப்பகுதி. அந்த காட்டில் நம்ம நடக்கும்போது புலிகள், யானைகள் எப்படி வராமல் இருக்கு? நிச்சயமாக. அதுவும் சபரிமலை புலிகள் நடமாடும் இடம்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கும் வந்து நிறைய பேர் வந்து அப்பப்போ அங்கே ஒரு புலி இங்கே ஒரு புலின்னு பார்க்கறத நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ அந்த இஞ்சிப்பாறை கோட்டையில தான் ஐயப்பன் வந்து அந்த புலிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறார் என்பது ஒரு சொல்லப்படும் ஒரு ஐதீகம். இந்த இடத்துல இந்த இஞ்சிப்பாறை கோட்டையில் நான் சொன்ன மாதிரி தேவன் வியாகரபாதன், இந்த வியாகரம்னா புலி, இந்த புலிகளை ஐயப்பன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். சரி சரி, இந்த இஞ்சிப்பாறை கோட்டைக்கு வந்தால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். இந்த இஞ்சிப்பாறை அழுதா நதியிலேருந்து ரெண்டு கல் எடுக்கிறோம். கல் எடுத்து இஞ்சிப்பாறை கோட்டை வழியாக நம்ம வரோம். வரும்போது அதாவது ஐயப்பன் எப்படி அந்த புலிகளை தன் வசப்படுத்தி தான் கட்டி வைத்திருக்கிறாரோ, புலிகள்னா எப்படிங்க யோசிச்சு பாருங்களேன். அதாவது அந்த புலியை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும்? பல உயிரை வந்து காவு வாங்கும். ஏன்னா அதுக்கு தெரியாது, ஏன்னா அது ஐந்தறிவு உள்ளது, ஆறறிவு கிடையாது. அந்த மாதிரி மனிதர்களும் பல நேரத்தில் ஐந்தறிவு உள்ளவர்களாக நடந்து கொள்கிறார்கள். இது வந்து எதுவுமே நான் சொன்னது கிடையாதுங்க. ஐயப்பன் தன்னுடைய விரத முறைகளில் தன்னுடைய இதில் எல்லாமே ஐயப்பன் சொன்ன விஷயங்கள். மனிதர்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நடந்து கொள்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு ஆசை ஜாஸ்தியா இருக்கு. அதாவது பொன்னாசை, பொருளாசை, புகழாசை, இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஆசைகளோட நம்ம சபரிமலைக்கு வரும்போது, இந்த இஞ்சிப்பாறை கோட்டை வழியாக வரும்போது எப்படி ஐயப்பன் அந்த புலிகளை கட்டி வைத்திருக்கிறாரோ அதை மாதிரி நம் ஆசைகளையும் தன்வசப்படுத்தி கொள்வார். அதாவது நம்மளுடைய ஆசைகளெல்லாம் நம்மக்கிட்டேருந்து எடுத்து அதை கட்டி வச்சு நம்மளை ஒரு தூய்மையான ஒரு மனிதராக அனுப்புவார். அது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அழுதா நதி ஏறும்போது, அதாவது அழுதை ஏறும்போது, கரிமலை ஏறும்போது ஒரு துளி கண்ணீராவது விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணீர் விடாமல் ஏற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் கண்ணீர் விட்டு நீங்கள் ஏறி அப்படி வரும்போது இந்த இஞ்சிப்பாறை கோட்டையை நீங்கள் தாண்டும் போது ஐயப்பன் என்ன பண்ணுவார்னா, உங்களுடைய மனதிற்குள் இருக்கும் எல்லாத்தையும், சோகம், துன்பம் உள்பட, ஏன்னா நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளோட தான் போகிறோம், எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களை ஒரு நார்மல் மனுஷனா அந்த இஞ்சிப்பாறை கோட்டையிலேருந்து அனுப்புவார். அப்படி அனுப்பும்போது நீங்கள் போனீங்கன்னா கரியிலந்தோடு அப்படின்னு ஒரு இடம் வரும். அந்த இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாரியம்மனுடைய ஆலயம் இருக்கும். அந்த மாரியம்மனை தரிசனம் பண்ணியாச்சு அப்படின்னா, நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன், நான் ஃப்ரீயாக வந்துட்டேம்மா அப்படின்னு அந்த மாரியம்மனுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அங்கேருந்து நீங்கள் நேராக போனீங்கன்னா கரியிலந்தோடு அப்படின்னு ஒரு இடம் வரும். இந்த கரியிலந்தோடுங்கிறது எப்படி இருக்கும்னா சமதளமாக இருக்கும், ஸ்லோப்பாலாம் இருக்காது, ஒரு நார்மல் சர்ஃபேஸாக இருக்கும். அதுதான் அந்த இண்டிகேஷன். அதான் இஞ்சிப்பாறை கோட்டையில் நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கஷ்டங்கள் எல்லாத்தையும் விட்டோம், வந்து மாரியம்மனை பார்த்துட்டு நம்ம அம்மா ரொம்ப சந்தோஷமா எல்லாத்தையும் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மனை பார்த்து ஒரு வணக்கம் போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, ஒரு நார்மல் சர்ஃபேஸாக கரியிலந்தோடு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் அந்த இஞ்சிப்பாறை கோட்டையில் ஒரு விசேஷம். அந்த இஞ்சிப்பாறை கோட்டையில் காவலர் ஐயப்பனாக, ஐயப்பன் ஒரு காவலராக நமக்கு விளங்குகிறார் என்பதை இந்த பகுதியில் நான் உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.